ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது. நான் நம்ம கொடுத்த போர்டுக்கு சிங்கிள் பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு சிங்கிள் சாட்டில் எட்டு கொடுத்தோம். ஆனால் நம்ம கொடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதிமூணு, எட்டு அறுபத்தி மூணு. அதாவது நம்ம கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா எட்டும் மூணு வந்து நம்மளுக்கு வந்து எல்லா போர்டுலையும் நம்ம கொடுத்துருக்கோம், செட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆனால் வந்து நம்மளுக்கு ஆல் போர்டு நம்பரு இந்த மாதிரி நம்ம எதுவும் கொடுக்காம போயிட்டோம். இல்லைன்னா ஆல் போர்டு நம்பர் நீங்கள் கொடுத்துருந்தா கூட ஓரளவுக்கு பாஸ் ஆகியிருந்திருக்கும். நம்ம வந்து எல்லாமே வந்து இதிலே கொடுத்து முடிச்சிட்டோம். ஏ போர்டு இந்த சி போர்டுலேயே கொடுத்து முடிச்சிட்டோம். ஆனால் போர்டு எப்படியோ சேஞ்ச் ஆயிடுச்சு. அதனால தான் சொல்கிறேன். அதே பார்த்தீங்கன்னா ஏபிசி பார்த்தீங்கன்னா ஏபிசியை பொறுத்த வரைக்கும் எண்பது அறுபத்தெட்டு எண்பத்தாறு கொடுத்தோம். இதில் பார்த்தீங்கன்னா பிசியில் போட்டிருந்தா கூட இதில் வந்து சைபர்னு கொடுத்துருந்தா கூட நமக்கு பிசி வெற்றியாக இருந்திருக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டு மட்டும் தான் செட் ஆகிருக்கு, மற்றபடி எதுவுமே செட் ஆகலை. அதாவது நம்ம சேனலை வந்து ரெகுலராக வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக நம்ம கூடிய சீக்கிரத்தில் ஒரு முழு வின்னிங்கை எடுப்போம். அதுக்கு முன்னால் நம்ம ஃபாலோ நம்பர் என்னென்ன கொடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஃபாலோ நம்பர் வந்து அதாவது ஃபாலோ நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்ம ஃபாலோ நம்பர் கொடுத்தோம். அதில் நேற்று கொடுத்த அன்றைக்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பத்தொன்று ரிசல்ட்டு. ஆனால் வந்து நம்ம ரெண்டு நாற்பத்தொன்று கொடுத்தோம். அதிலே ஜஸ்ட் மிஸ்ஸாக போச்சு. ஆனால் ரெண்டு நாற்பத்தொன்று ரெகுலராக வச்சுக்கிட்டே வரணும். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏழு நாற்பத்தி நாலு இந்த முப்பதாம் தேதிக்குள்ளே அடிச்சிருவாங்க. அது வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். எழுபத்தி நாலு முப்பத்தி ஏழு தொண்ணூற்றி நாலு நாற்பத்தாறு, அதாவது ஃபோர் டி ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்காண்டி இந்த நம்பர் நம்ம எடுத்திருக்கோம். ஃபோர் டி போடுறவங்க ரெகுலராக இருந்தீங்கன்னா இதை இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதாவது உங்களுக்கு நம்ம கொடுத்த டயத்துலேருந்து ஒரு அஞ்சு ஆறு நாள் கூட எக்ஸ்ட்ரா கூட எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக முழு வின்னிங்கை கிடைக்க அடிக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஏபிபிசி ஏசி பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி நாலு ஐம்பத்தி ஏழு அறுபத்தாறு தொண்ணூற்றி ஏழு சைபர் மூணு பதினாலு. அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கே உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி முப்பதுன்னு கொடுத்துருந்தா கூட நம்மளுக்கு ஏசிக்கு பாஸ் ஆகிருக்கும். சைபர் மூணுன்னு கொடுத்துட்டோம், அதில் நமக்கு மிஸ் ஆயிடுச்சு. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் ரெகுலராக நீங்கள் வாட்ச் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வின்னிங் எடுப்போம். கண்டிப்பாக நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம வின்னிங் எடுத்து தர வேண்டியது நம்மளோட வேலை. ஏன்னா நம்ம ஏற்கனவே எவ்வளோ வின்னிங் எடுத்துருக்கோம் உங்களுக்குலாம் தெரியும். இப்போ தான் நம்மளுக்கு வந்து சம்மந்தம் இல்லாமல் ரெண்டு மூணு நாளாக தான் சம்மந்தம் இல்லாமல் போயிட்டுருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எட்டு ஒன்று மூணு ஆட்டத்தில் நம்ம எல்லாமே கொடுத்துருக்கோம். ஆனால் வந்து நம்மளுக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு எழுதுனா எட்டு மூணையும் தான் நம்ம அதிகமாக வச்சு கொடுத்துருப்போம். ஆனால் வந்து நம்ம எழுதுன நாலே நம்பர் தான். ஆனால் அதுலேயே நமக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் நம்ம போர்டு அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு. தொடர்ந்து நம்ம சேனலில் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்து வின்னிங் அடிக்காதவங்க இருந்தீங்கன்னா இன்னும் மட்டும் கண்டிப்பாக அடிப்பீங்க. அதனால் ரெகுலராக வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. இப்போ நம்ம இருபத்தி நாலாம் தேதி கெஸ்ஸிங்கை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் கேரளா லாட்ரி டபுள்யூ எழுநூற்றி எழுபத்தஞ்சி na thmil lotteri இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கெஸ்ஸிங் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக இது வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதம் இறுதிக்குள்ளே வின்னிங் எடுப்போம். அப்படி இல்லைன்னா ஒரு பிசி வின்னிங்காவது எடுப்போம். தொடர்ந்து நம்ம சேனலை மட்டும் விடாமல் பார்த்துட்டு வாங்க. இப்போ ஏ போர்டுன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ஆறு, பி போர்டு பார்த்தீங்கன்னா ஏழு, சி போர்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு. அடுத்தது இன்னொரு நம்பர் நம்மளுக்கு அது பார்த்தீங்கன்னா இன்னொரு நம்பர் நம்ம வைக்கணும் பார்த்தீங்கன்னா இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா மூணு தான். அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா மூணு மூணு எடுத்துக்கலாம். ஆனால் மூணு வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அடுத்தது வந்து இன்னொரு நம்பர் சி போர்டு நம்ம எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இன்னொரு நம்பர் நம்ம பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எட்டு ஏ அதாவது எட்டு, அதாவது பொறுத்த வரைக்கும் எட்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க அதுக்கு ஆப்ஷன் நாலு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா எட்டுக்கு அது வர வாய்ப்பு இல்லைன்னா நாலு அதிகம் வர வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த நாலை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு ரெண்டே டிக்கெட்டு தான். ஆறு ஏழு ரெண்டு, ஆறு எழுபத்தி ரெண்டு, ஆறு ஏழு நாலு, ஆறு எழுபத்தி நாலு, ஆறு முப்பத்தி ரெண்டு, ஆறு முப்பத்தி நாலு. பார்த்தீங்கன்னா வெறும் நாலே நம்பர் தான் நம்ம எடுத்துக்கூடியது. ஆனால் இந்த நாலு நம்பருக்குள்ளே கண்டிப்பாக ஒரு வின்னிங் வரும் நம்ம எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் இருந்தால் மிஸ் பண்ணிடாதீங்க, எடுத்துக்கோங்க. ஏ போர்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆறு, இதே ஆல் போர்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆறு. இதுதான் நம்ம வந்து ஏ போர்டு ஆல் போர்டு நம்ம கொடுக்குறது நம்பரு. இது உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க. ஒரு வெற்றியோட மீட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.